ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனை குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிகதே ஜென்ம பத்திரிகா. வேயிரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்த என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பு இரண்டுமுடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே. உலகெங்கும் வாழக்கூடிய NextGen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். என்னுடைய பூரண ஆசீர்வாதத்தோடு உங்களுக்கான இந்த செப்டம்பர் மாத ராசி பலன்கள் நம்ம பார்க்க போகிறோம். செப்டம்பர் மாத ராசி பலன் என்றாலே நம்மளுடைய தொழில், வேலை வாய்ப்பெல்லாம் எப்படி இருக்கும், திருமணம் எப்படி இருக்கும், நமக்கு அடுத்து வரக்கூடிய சட்ட சிக்கல்கள்லாம் நமக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ்லாம் நம்ம பார்க்க போகிறோம். என்னென்ன மாதிரியான நல்ல விஷயங்கள் நம்ம வாழ்க்கையில் நடக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். அடுத்ததாக சில ஆலோசனைகள், சில விஷயங்கள் எல்லாமே, பரிகாரங்கள் எல்லாமே நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா சொத்து, விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் நம்ம பேச போகிறோம். அதே போல் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஒரு நம்மளுடைய ஜாதகத்துக்கு பொது பலன்கள் நமக்கு என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க, இதில் நமக்கு என்னென்னலாம் நம்மளை சேர்ந்தது நமக்கு என்னென்ன, மேஷராசிலேருந்து மீனராசி வரைக்கும் போகிறோம். உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வந்து ஒரு மேஷராசி என்பவர்களாக இருந்தால் சுவாமிஜி நமக்கு இந்த விஷயங்கள்லாம் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வாழ்க்கையில் நம்ம ப்ளஸ்ஸாக எடுத்துக்கணும், இதெல்லாம் நமக்கு சரியாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் ஒரு சுவாமிஜி ஒரு ராசியை பற்றி முழுமையாக என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத முழுமையாக தெரிந்து கொள்ள முடியும். இது உங்கள் வாழ்க்கைக்கான நேரம். மீனராசி நேயர்களை, உங்களுக்கு எப்படி இருக்கு? 12 ராசியில் காலச்சக்கர ராசியில் கடைசி ராசி மீனராசி, ஜலராசி. புரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம் மீனராசி, ரேவதி நட்சத்திரம் மீனராசி. வேலை சுமை குறையும், தொழிலில் லாபம், குடும்பத்தில் சந்தோஷம், திருமணத்தில் மகிழ்ச்சி, சொத்து முதலீடு லாபம், இது எல்லாமே இருக்கும். வியாபாரத்தில் பொறாமை அதிகரிக்கும், மன அமைதி இருக்கும், பண செலவுகள் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு 12ஆம் நம்பர் அதிர்ஷ்டமாக இருக்கும். எப்போதுமே வந்து வெண்மையானது உங்களுக்கு அதிர்ஷ்ட கலராக இருக்கும். குலதெய்வ வழிபாடு தவறினால் பணத்தடைகள் அதிகமாக வரும். இதுதான் நான் சொல்லக்கூடிய முதல் எல்லா வார்த்தைகள். அடுத்ததாக நான் சொல்லக்கூடிய மிக முக்கியமான விஷயம், வேலை விஷயத்தில் வேலை மாற போகிறீங்க அப்படின்னு சொன்னால் வேலையில் நிறையா ஒர்க் டென்ஷன், ஒர்க்கில் நிறைய டிப்ரெஷன், ஒர்க்கில் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு இருக்குது. ஆணாக இருந்தாலும், படித்த பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆணாக இருந்தாலும் சரி, நிறைய ஒர்க்கு ப்ரெஷர், டிப்ரெஷன் நிறையா இருக்குது. கவனமாக இருங்க. தொழில் விஷயத்தில் கவனமாக இருங்க. போட்டி, பொறாமைகள், கண் திருஷ்டி பிரச்சனைகள் நிறையா இருக்குது. குடும்பத்தில் மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும், நிறைய சந்தோஷங்கள், புத்திர பாக்கியம், புத்திர சந்தான பாக்கியம், குழந்தைகளை பார்க்கறது, குழந்தைகளை பராமரிப்பு, செலவுகள் இதெல்லாம் அதிகரிக்கும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விவாகரத்து சம்பந்தமான சில விஷயங்கள்லாம் சுமூகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். சில பேர் பிரிய மாட்டாங்க, சரி பரவாயில்ல பேசி பார்த்துக்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு சில பேர் இருப்பாங்க. ரெண்டாவது, மாணவ மாணவிகளுக்கு படைப்பு சம்பந்தமானது சிறப்பாக இருக்கும். படிப்பு நல்லா படிப்பாங்க.
சொத்து பிரச்சனைகள்லாம் தீரக்கூடியதாக இருக்கும். கடன் பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சில பேருக்கு சீக்கிரமாக இந்த கடன் பிரச்சனைகள்லாம் ஒரு பாகத்தை அடைச்சிட்டு ஒரு பாகம் குறைவாக கொஞ்சம் சீக்கிரமாக அடைச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சில பேர் தெரிஞ்சோ தெரியாமலோ தன்னுடைய சொந்த பத்திரத்தை வெளியில் ஒருத்தர்கிட்ட கொடுத்து கடனை வாங்கி அந்த கடன் அடைக்க முடியாமல் அந்த பத்திரத்தை இவனும் கொடுக்காம பணத்தை உரிய நேரத்தில் சேர்க்க முடியாமல் சில பிரச்சனைகள்லாம் இருந்துன்னு இருக்குது. காதல் சம்மந்தப்பட்டது, ரிலேஷன் சம்மந்தப்பட்டதெல்லாம் சுமூகமாக இருக்கும். சில பேருக்கு வந்து மீனராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் வந்து ஆண்களை ஏமாற்றக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். கவனமாக இருக்கணும். நான் காதலிச்சுன்னு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் எஜுகேஷன் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். கவர்மெண்ட் ஜாப் சம்மந்தப்பட்டது சில பிரச்சனைகள் வரும், கவனமாக இருங்க. திருமணம் சம்மந்தப்பட்டது, திருமணம் மறுமணம் நடக்கக்கூடியது. தாயாருக்கு உடல்நிலை பாதிப்பு, தாயாருக்கு அலைச்சல், மன உளைச்சல், மனசங்கடங்கள் நிறையா இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் நிறையா நடக்கும். சுப நிகழ்வுகள், சுப நிகழ்ச்சிகள்லாம் நிறையா நடக்கும். போற்றத்தக்க குணாதிசயங்கள், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. எதையும் யோசித்து சிந்திச்சு செய்யுங்க, சிந்திச்சு செய்யுங்க, சிந்திச்சு செய்யுங்க. அவசரப்படாதீங்க. எந்த ஒரு விஷயத்துலையும் நீங்கள் அவசரம் பட்டினால் வாழ்க்கையில் நன்மை ஏற்படாது. அதனால் அந்த மாதிரி விஷயத்தில் கவனமாக இருக்கணும்னு கேட்டுக்கிறேன். அடுத்ததாக உங்களுடைய ராசிக்கு அப்படின்னு சொல்லும்போது, மீன ராசிக்குன்னு சொல்லும்போது சந்தோஷம் அதிகரிக்கும். சில விஷயத்துலலாம் சந்தோஷமாக இருப்பீங்க. இந்த 3 நட்சத்திரம் இருக்குது, ராசிகள் இருக்குது. இந்த ராசிகளுக்கு சில ராசிக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். மனசில் ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். பதவி உயர்வுக்கு சில பேருக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒரு சக்ஸஸ் பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு பதவி உயர்வு கொடுப்பாங்க. புதிய வரவு மேம்பாடு, பிஸ்னஸ் விஷயத்தில் எக்ஸஸான சில நல்ல விஷயங்கள்லாம் பார்க்கலாம். குடும்பத்தில் நிறையா மகிழ்ச்சியான சந்தோஷமான நல்ல செய்திகள், நல்ல விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அன்பு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். விவாகரத்து வழக்கு, மற்ற வழக்குகள், சில வழக்குகள்லாம் சமரசமாக சில விஷயங்கள்லாம் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா மஞ்சள் துணி தானம் கொடுத்தால் சிறப்பு. எப்போதுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, மீனராசியில் பிறந்திருக்கீங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு வஸ்திர தானம் பண்ணுறதா இருந்தால் கூட மஞ்சளில் ஒரு வேஷ்டி துண்டு வாங்கி கொடுக்கறது, மஞ்சளில் ஒரு புடவை வாங்கி கொடுக்கறது சிறப்பு. அது என்றைக்குமே அந்த மாதிரி ஒரு கணக்கு வச்சுக்கோ. 3ஆம் எண் சிறப்பு, 12ஆம் எண் சிறப்பு, 23ஆம் எண் இதெல்லாமே வந்து உங்களுக்கு ஒரு சிறப்பாக இருக்கும். இந்த 3 21 வந்து பார்த்திங்கன்னா சிறப்பு இது எல்லாமே. ஸோ இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு இந்த யோகம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சில சூழ்நிலைகள் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போயிட்டே இருக்கும். மாணவ மாணவிகள் படிப்பில் நல்லா கவனம் செலுத்துவாங்க, நல்லா படிப்பாங்க. திருமண யோகம், மறுமண யோகம்னா நல்லா சிறப்பாக இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மறுமணம் ஏமாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது, கவனமாக இருங்க. குலதெய்வத்தை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. எப்போ டைம் கிடைக்கிறதோ போயிட்டு வாங்க. போய் கொஞ்சம் மனசார திருப்தியாக சொந்த பந்தங்களோடு இருந்து சில எப்படி செய்யணுமோ சில விஷயங்களை பார்த்து செய்யுங்க. செஞ்சீங்கன்னா தான் உங்கள் ராசிக்கு சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய, வெளிநாட்டில் வாழக்கூடிய உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பவர்கள், ரேவதி நட்சத்திரத்தில் இருப்பவர்கள் புரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு வேலை பிரச்சனைகள் நிறையா இருக்குது. பிஸ்னஸ் சரியாக ஓடலை, பிஸ்னஸை இழுத்து மூட வேண்டிய சூழ்நிலை வந்தாச்சு. கடங்காரன் வாசலில் வந்து நிற்கிறான், எப்படி பணம் கொடுக்க போகிறோம், என்ன பண்ண போகிறோம், வாழ்க்கை பயமாக இருக்குது, பதட்டமாக இருக்குது, என்னடா செய்ய போகிறோம் அடுத்தது. இவ்வளோ நாள் வந்து ஒரு விதமாக இருந்தது சனி, இப்போ அடுத்து வேறு ஜென்ம சனி வேறு. எல்லா பக்கமும் இப்போ தான் நெருக்கம் அதிகமாக இருக்கும், அப்படியே டைட்னஸ் பயங்கர ஒரு இதாக இருக்கும். எப்படி நம்ம இதுலேருந்து வெளியில் வரப்போகிறோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போது அந்த ராசிக்காரர்கள் என்ன செய்யணும், எப்படி பண்ணணுங்கிறத சமயோஜித புத்தியுடன் பயன்படுத்தி சில விஷயங்கள் செய்தால் உங்கள் ராசிக்கு நல்லது. வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு பகவானுக்கு விளக்கு போடுங்க. இந்த கோவிலுக்கு, குரு பகவான் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. புதன்கிழமை இரவு தங்கி வியாழக்கிழமை அன்னைக்கு திருச்செந்தூர் இந்த சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க. திருவலிதாயம் போயிட்டு வாங்க, இன்னும் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். தேங்காயில் நெய் தீபம் ஏற்றுங்க. இதெல்லாம் உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக கொடுத்து வாழ்க்கையை அமோகமாக மாற்றும். இப்போ நான் சொன்ன பரிகாரங்கள், நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் இந்த மாதத்துடைய சில பொது, இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருப்பாங்க. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி ஜாதகம் கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. வாழ்க்கை வளமுடன். இந்த மாத ராசி பலன்கள் 12 ராசி பலன்கள், மேஷ ராசி முதல் மீன ராசி வரையிலான பரியந்தம் அந்த பலன்களை எல்லாம் கேட்டிருப்பீங்க. இது எல்லாமே வந்து பொது பலன்கள் மட்டுமே. எல்லாமே நான் சொன்னது எல்லாமே இந்த செப்டம்பர் மாதத்தில் இதெல்லாம் நடக்கும், இப்படியெல்லாம் இருக்குது, இதெல்லாம் உண்டு அப்படிங்கிறது நான் சொன்னது முழுக்க பொது பலன்களே. உங்களுடைய சுய ஜாதகப்படி, ஜென்ம ஜாதகப்படி சில விஷயங்கள் மாறும். மாறும் பொழுது அப்போ உங்களுக்கு சொல்லுவீங்க, சார் எனக்கு நீங்கள் சொல்கிறது எனக்கு சில பேருக்கு இந்த பொது பலன்களை சில பேருக்கு பலிக்கும், எனக்கு இது கரெக்டாக இருந்தது, எனக்கு இது கரெக்டாக இருந்தது அப்படின்னு சொல்லி சில பேர் சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால், எனக்கு சிலது பலிக்கலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, பொது பலன்கள் தான். உங்களுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குல்ல, நீங்கள் பிறந்த ஜாதகம்னு ஒன்று வச்சுருப்பீங்கள்ல, ஜாதக கட்டம் போட்டு பத்திரமா வீட்டில் வச்சுருப்பீங்க இல்லையா, பூஜை அறையில் வச்சுருப்பீங்க இல்லையா பக்கத்தில், அதை எடுத்து ஒரு ஃபோட்டோ எடுத்து டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. நான் ராஜ்குமார் சுவாமி கிட்ட பேசணும், சிவாச்சாரியார்கிட்ட பேசணும், எனக்கு ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, இப்போ உங்கள் ஜாதகத்தில் என்ன நடந்துட்டுருக்கு, கிரகங்கள் எந்தெந்த ஸ்தானத்தில் இருக்குது, மேஷத்தில் என்னத்தில் இருக்குது, ரிஷபத்தில் என்ன இருக்குது, கடகத்தில் என்ன இருக்குது, எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த பார்வையில் இருக்குது, என்ன தோஷங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்குது, புத்திர தோஷம் இருக்கா, நாகதோஷம் இருக்கா, மாங்கல்ய தோஷம் இருக்கா, இருதார யோகம் இருக்கா, என்ன படிப்பீங்க, சொத்து வாங்குவீங்களா, வீடு கட்டுவீங்களா, வேலைக்கு போவீங்களா, சொந்த பிஸ்னஸ் பண்ணுவீங்களா, என்ன பண்ணினா வெளிநாடு போவீங்களா, என்ன பண்ண போகிறீங்க, வாழ்க்கையை அடுத்த கட்டம் என்ன கொண்டு போக போகிறீங்க, சரியான விளக்கத்தோடு தெரிஞ்சுக்கணும். ஃப்யூச்சரை ப்ரெடிக்ட் பண்ணுறது சின்ன விஷயம் கிடையாது. நீங்கள் இப்படி தாங்கிறத அதை கரெக்டாக எழுதி தெரிஞ்சுக்கணும். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது.
என்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணுன்னு சுவாமி என் பேர் சொல்லி அவர்கிட்ட சுவாமி ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வீடியோ கால் பண்ணி பேசுங்க. இல்லையா நார்மல் கால் பண்ணி பேசுங்க. குடும்பத்தோடு உட்காந்து கேளுங்க. என் கணவன் மனைவி குழந்தைகள் உட்காந்து கேளுங்க, என்ன சொல்கிறாங்க, எப்படி சொல்கிறாங்க, என்னென்ன விஷயங்கள் சொல்கிறாங்க, ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன அப்படிங்கிறத கேளுங்க. கேட்டால் உங்களுக்கு ஒரு புரிதல் வந்துடும், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துடும். ஓகே, நம்ம இப்படி தான் இருக்கணுங்கிற உங்களுக்கு ஒரு ஐடியா கிடச்சிரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி உங்கள் லைஃப்பை பரிகாரம் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி போனீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்களும் சக்ஸஸ் பண்ணலாம். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது. ஜாதகம் பார்த்து நீங்கள் அடுத்தடுத்து என்னென்ன செய்யணுங்கிறத நீங்கள் பார்த்துக்கலாம் சார். வாழ்க வளமுடன்.